omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். வழி மேல நிக்கிறீங்க, அந்தாண்ட நவுந்து நில்லுங்கக்கா, அரிசி மூட்டை கனமா கணக்குது என்றார் ராஜா. வா ராஜா, வா ராஜா, கவனிக்கலப்பா. ராஜா மூட்டையை கடைக்குள் லாவகமாக இறக்கி வைத்தார். அண்ணா, அம்மா பத்து ரூபாய்க்கு பிரியாணி சாமான் வாங்கி வர சொன்னாங்க என எட்டு வயது பெண் குழந்தை கேட்டது. முந்திரி, கிஸ்மிஸ் பழம் ஐம்பது கிராமு, சர்க்கரை கா கிலோ, தா அந்த ஷாம்பு ஒரு பாக்கெட்டு, சீக்கிரமா எனக்கு முதல்ல கட்டி கொடுப்பா, சமைச்சு வச்சுட்டு வேலை கிளம்பணும், நேரமாச்சு என அவசரப்படுத்தினார் சந்திரா. ஞாயிற்றுக்கிழமை வருஷ பொறப்பு, நோம்பு நாள்லையும் வேலைக்கு போகணுமா சந்திரா என கேட்டுக்கொண்டே கடைக்குள் நுழைந்தார் ராஜாவின் அம்மா திலகா. உடனே சந்திரா, ஆமாங்கா, என்ன பண்றது, பொழப்ப பார்க்கணும்ல, நாலு கிழமை பார்த்தா முடியுமா? ஸ்கூலு திறந்தோடனே ஃபீஸை கட்டணும், புக்கு, பஸ்ஸுக்கு, யூனிஃபார்ம் செலவுன்னு இருக்கே. நகைக்கடைக்கு வேலைக்கு போறேன்னு தான் பேரு, இன்னைக்கு விலைவாசிக்கு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியல. என்னமோக்கா, புள்ளைய படிக்க வச்சுட்டா என்ன மாதிரி கஷ்டப்படாம அது வாழ்க்கை அது பார்த்துக்கும்ல என்றார். நீ சொல்றதும் சரிதான் சந்திரா என்றார் திலகா. உங்க மக கீர்த்தனா பிரசவத்துக்கு வாரான்னு சொன்னீங்களே, கூட்டியாந்துட்டீங்களா என்றார் சந்திரா. உடனே திலகா சந்திராவிடம், வைகாசி வளர்பிறையில சீமந்தம் செஞ்சு கூட்டி வரணும், இன்னும் ஒரு மாசம்தான் இருக்கு, தலைக்கு மேல செலவு இருக்கு. ராஜா நல்ல படிப்பு படிச்சுட்டு வேலை கிடைக்காம நாங்க பார்த்த இந்த கடையிலேயே வேலை பார்க்கறான். நல்லா படிக்கிறானேன்னு கடங்கப்பிய வாங்கி படிக்க வச்சுட்டேன். வேலைக்கு போய் குடும்ப கஷ்டத்தை தீர்த்து வைப்பான்னு பாக்குறேன். இன்டர்வியூலாம் நல்லாதான் பதில் சொல்றானா, ஆனா வேலை தான் கிடைக்கல, என்ன கருமமோ தெரியல என்றார். கவலைப்படாதீங்கக்கா, நீங்க கும்பிடுற சாமி நடத்தி கொடுக்கும். சரி, நான் கிளம்புறேன், நேரமாச்சு. கத்திரி வெயில் நம்ம சேலத்துல இந்த வாட்டு வாட்டுதே என கூறிக்கொண்டே கிளம்பினார் சந்திரா. மேல்மருவத்தூர் Adhiparasakthi பங்காரு அம்மாவிடம் பரிபூர்ண பக்தி கொண்ட திலகா ஏப்ரல் பதினேழாம் தேதி சேலத்திலிருந்து கிளம்பி மேல்மருவத்தூர் சென்றடைந்தார். பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வியாழக்கிழமை சித்தர் பீடத்தில் குரு பீடத்தில் நடந்த குருநாள் வழிபாட்டில் கலந்து கொண்டார். ஆதிபராசக்தியின் அவதார ரூபமான ஆன்மீக குரு அருள் திரு bangaru அம்மா அவர்களிடம், அம்மா எங்களுக்கு எல்லாமே நீதாம்மா, என் புள்ளைக்கு நல்ல படிப்பை கொடுத்த, என் பொண்ணுக்கு திருமணம் அமைச்சு குழந்தை பாக்கியமும் கொடுத்த, நன்றிமா நன்றிமா, என் குடும்பத்துக்கு ஒரு நல்ல வழியை காட்டுமா, புள்ளைக்கு நல்ல வேலையும் பொண்ணுக்கு சுகப்பிரசவமும் அம்மா நீயே துணையா நின்னு நடத்தி கொடுமா.
அம்மா, உன்னோட அருளும் ஆசியும் என்னென்னைக்கும் எங்களுக்கு பரிபூர்ணமா வேணுமா என கண்ணீர் மல்க மனமுருகி திலகா வேண்டிக் கொண்டார். சக்தி திலகா குருநாள் வழிபாட்டில் கலந்து வேண்டிக் கொண்டு வந்த பின் ஒரு வாரத்திலேயே ராஜாவிற்கு பெங்களூரில் உள்ள ஒரு பெரிய கம்பெனியிலிருந்து நல்ல சம்பளத்துடன் வேலைக்கு வந்து சேரும்படியான நியமன உத்தரவு கடிதம் வந்தது. மிகவும் மகிழ்ச்சியுடன் சக்தி திலகாவும் அவரது மகன் ராஜாவும் வேலையில் சேரும்படி வந்த கடிதத்தை எடுத்து சென்று பரம்பொருள் பங்காரு அம்மாவிற்கு பாத பூஜை செய்து நன்றி செலுத்தி bangaru அம்மா அவர்களிடம் ஆசி பெற்று வந்தார்கள். சக்திகளே, இயற்கையின் எந்த ரூபத்திலும் என் தொண்டர்களை அரணாக காத்து நிற்பேன். எந்த ஊர், எந்த நாடு, எந்த கண்டத்தில் என் பக்தனான நீ இருந்தாலும் ஒரு தீங்கும் வராமல் தாயான நான் துணை நிற்பேன். நான் காட்டிய ஆன்மீக நெறி தவறாமல் பின்தொடரும் உன்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் என் அருள் உண்டு என்பது அன்னையின் அருள் வாக்கு. இதனை புரிந்து உணர்ந்து பரம்பொருள் பங்காரு அம்மாவை சரணடைந்து குருவருளையும் திருவருளையும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்வோம். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.